ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் மூணு பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் ஏழாவது கணக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டு எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஆறு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் எட்டு உடன் எந்த பல்லுறுப்புக்கோவையை கூட்ட மூணு எக்ஸ் கியூப் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு எக்ஸ் ப்ளஸ் பதினஞ்சு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பல்லுறுப்புக்கோவையோட என்ன ஒரு பல்லுறுப்புக்கோவை கூட்டும்போது நம்மளுக்கு இந்த ஆன்சர் கிடைக்குதான், அந்த பல்லுறுப்புக்கோவை எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. தீர்வு ரெண்டு எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஆறு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் எட்டு இந்த பல்லுறுப்புக்கோவையுடன் எந்த பல்லுறுப்புக்கோவையை கூட்டுறது? அப்போ அந்த பல்லுறுப்புக்கோவை நம்ம கியூ ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கிறோம். கூட்டும்போது என்ன ஆன்சர் கிடைக்குன்னா மூணு எக்ஸ் கியூப் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு எக்ஸ் ப்ளஸ் பதினஞ்சு கிடைக்குது. சரியா? இப்போ நம்மளுக்கு இந்த கியூ ஆஃப் எக்ஸ் பல்லுறுப்புக்கோவை தான் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ Q of x is equal to மூணு எக்ஸ் கியூப் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு எக்ஸ் ப்ளஸ் பதினஞ்சு. இது அப்படியே நம்ம வலது பக்கமாக கொண்டு வந்துட்டோம்னா அப்படியே மைனஸ் குறியா வந்துடும். மைனஸ் ரெண்டு எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஆறு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் எட்டு. இப்போ கழிக்க போகிறோம், ரெண்டுத்தையும் கழிக்க போகிறோம். அதை மேலே இருக்க பல்லுறுப்புக்கோவை எழுதிக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய பல்லுறுப்புக்கோவை எழுதிக்கோங்க. மூணு எக்ஸ் கியூப் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு எக்ஸ் ப்ளஸ் பதினஞ்சு. இனி ரெண்டாவது பல்லுறுப்புக்கோவையில் எல்லாத்துலையும் குறியை மாற்றி போடுறோம். சரியா? குறியை மாற்றுறோம். மாற்றும் போது அல்லைன்னா அப்படியே எழுதிக்கோங்க. இந்த பல்லுறுப்புக்கோவை எழுதிக்கிட்டு அதுக்கு குறியை மாற்றிக்கலாம். ரெண்டு எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஆறு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் எட்டு. சரி, அப்போ நம்ம இல்லை கழிக்க தான் போகிறோம். கழிக்கும்போது குறி எல்லாத்தையும் மாற்றிடணும். அப்போ மைனஸ், இதில் ப்ளஸ் இருக்கா மைனஸ், இதுலேயும் ப்ளஸ் இருக்க மைனஸ், இதில் மைனஸ் இருக்க ப்ளஸ், இதில் ப்ளஸ் இருக்க மைனஸ். மூணில் இருந்து ரெண்டை கழிச்சோம் அப்படின்னா ஒரு எக்ஸ் கியூப், ரெண்டுமே இதில் மைனஸ் குறியாக இருக்கிறதுனால ரெண்டுத்தையுமே கூட்டணும் அப்படின்னா ஆறு ரெண்டையும் கூட்டணும்னா எட்டு எக்ஸ் ஸ்கொயர். இதுலேயும் ப்ளஸ் ஆறு இருக்குது, ப்ளஸ் அஞ்சு இருக்குது, ரெண்டுத்தையும் கூட்டணும் அப்படின்னா ப்ளஸ் பதினோரு எக்ஸ். இதில் பதினஞ்சு இருக்குது, இதில் எட்டு இருக்குது, இல்லை ப்ளஸ் பதினஞ்சு, இதில் மைனஸ் எட்டு, இதை கழிச்சோம் அப்படின்னா ப்ளஸ் ஏழு. இப்போ நம்மளுக்கு q of X கிடச்சிருச்சு. Q of x is equal to x, ஒரு எக்ஸ் கியூபுக்கு அப்புறம் நம்ம எக்ஸ் கியூப் போட்டால் போதும். எக்ஸ் கியூப் மைனஸ் எட்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதினொன்று எக்ஸ் ப்ளஸ் ஏழு. அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.